இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நமக்கு வந்து மெயில் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ண ட்ரை பண்ணும்போது அவருக்கு வந்து கிளைம் வந்து ரிஜெக்டட் ஆயிருக்கு. ரிஜெக்டட் ரீசனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ் அப்படின்னு வந்து வந்திருக்குது. ஸோ அவர் வந்து மெயிலில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் நான் வந்து இல்னஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணி நான் வந்து பேமெண்ட் வந்து எடுத்திருந்தேன். ஸோ இந்த டைம் நான் எடுக்கும்போது இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க. என்னோட பேலன்ஸ் வந்து எம்ப்ளாயர் ஷேரில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் இருக்குது. அதே மாதிரி எம்ப்ளாயர் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல, அதாவது பேலன்ஸ் இருக்குது. இதை வந்து நான் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டு நமக்கு வந்து மெயில் பண்ணியிருக்காரு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்காமையே அவங்க வந்து நிறைய பேர் அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் போடுறாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய டைம் ரிஜெக்டட் ஆகும். ஸோ இப்போ இவரோட ப்ராப்ளத்துக்கான solution என்ன அப்படிங்கிற டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அப்படி ட்ரை பண்ணும்போது இவருக்கு வந்து ரிஜெக்டட் ஆயிருக்கு. ரிஜெக்டட் ரீசனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ் அப்படின்னு வந்து வந்திருக்குது. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பிஎஃப் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணும்போது நம்மளோட அந்த ரீசன் என்ன ரீசனுக்காக நம்ம பணத்தை வந்து எடுக்கிறோம் அப்படின்னு கேட்பாங்க. அந்த ரீசனில் நம்ம இல்னஸை வந்து சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இல்னஸ் அப்படிங்கிற இந்த ரீசனுக்கு எங்கேருந்து பணம் டெபிட்டட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எம்ப்ளாயி ஷேரில் வந்து அமௌண்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் கிளைம் பண்ண முடியும். இவர் வந்து அதுக்கான பதிலையும் இதுலேயே சொல்லியிருக்காரு. அவரோட அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. அதாவது எம்ப்ளாயி ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பேலன்ஸே இல்லை. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இல்னஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிஜெக்டட் தான் வந்து ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் கிளைம் பண்ணும்போது நமக்கு கேட்கக்கூடிய ரீசன் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இல்னஸ் வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட எம்ப்ளாயி ஷேரில் அமௌண்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து கிளைம் பண்ண முடியும். ஸோ இல்னஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் எம்ப்ளாயர் ஷேர் வந்து டெபிட்டட் ஆகவே ஆகாது. ஸோ அதனால தான் இவருக்கு வந்து ரிஜெக்டட் ஆயிருக்கு. உங்களுக்கு வந்து எம்ப்ளாயர் ஷேரில் உள்ள அமௌண்ட்டை வித்ட்ரா வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா construction of house, marriage, higher education, so இந்த மாதிரியான ரீசனை சூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து அந்த எம்ப்ளாயர் ஷேரில் உள்ள அமௌண்ட்டை வந்து எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான ரீசனுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி ப்ளஸ் எம்ப்ளாயர் ஷேர் ரெண்டுல இருந்தும் அமௌண்ட் வந்து டெபிட்டட் ஆகும். ஸோ ஒன்றில் பேலன்ஸ் இல்லைனா கூட இன்னொன்றில் இருக்கிற பேலன்ஸ் எடுத்தாவது உங்களுக்கு செட்டில் ஆகும். இது தவிர நேச்சுரல் கேலமிட்டிஸ், பவர் கட்டு, அதுக்கப்புறம் purchase of handicap equipment, so இந்த மாதிரியான ரீசனை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரிஜெக்டட் தான் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து ரிஜெக்டட் ஆகாமல் வரக்கூடிய ஒரு ஆப்ஷன்னா இல்னஸ் தான். பட் அதில் வந்து கிளைம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பேலன்ஸ் இல்லை. அப்படி இருக்கிறப்போ அடுத்தது நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஹவுஸு, மேரேஜ், அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் ஆஃப் ஹவுஸு, ஸோ இந்த மாதிரியான ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எம்ப்ளாயர் ஷேரில் உள்ள அமௌண்ட்டை கிளைம் பண்ண முடியும். அப்படி நீங்கள் வந்து இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கணும். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அறுபது மாதத்துக்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஹவுஸை வந்து சூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி எண்பத்தி நாலு மாதம் எண்பத்தி நாலு மாதத்துக்கு மேலே ஒர்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் மேரேஜ் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ண முடியும். ஹையர் எஜுகேஷன் சூஸ் பண்ணணும்னா எண்பத்தி நாலு மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரியான எலிஜிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆப்ஷன்லாம் வந்து ஓப்பனில் இருக்கும். இல்லைனா இது மாதிரி ஹைட்டில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒன் இயரோ டூ இயரோ ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து பாசிபிலிட்டியே கிடையாது. ஸோ இவரோட பிரச்சனைக்கான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த பர்டிகுலர் ரீசனை நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா மினிமம் உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா அதை செலக்ட் பண்ணி கிளைம் பண்ணலாம். அப்படி உங்ககிட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் கம்பெனியை விட்டு ரிலீவ் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் ஃபுல் கிளைமுக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்போ உங்களோட எம்ப்ளாயர் ஷேர் வந்து செட்டில் ஆகுமே தவிர இதை தவிர வேற எந்த வழியிலையும் அந்த பணத்தை வந்து எடுக்க முடியாது. இனிமேல் நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குறைஞ்சது அஞ்சு வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கம்பெனியை விட்டு ரிலீவ் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஃபுல் அமௌண்ட்டுக்கு கிளைம் பண்ணுங்கள். அப்போ அந்த அமௌண்ட்டை வந்து ஈஸியாக நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன். ஸோ நீங்கள் இனிமேல் வந்து வித்ட்ரா வந்து பண்ண போறீங்க அப்படின்னா எம்ப்ளாயி ஷேரில் உள்ள அமௌண்ட் மட்டும் எடுத்தாலே போதும் அப்படிங்கிறவங்க இல்னஸை வந்து சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எம்ப்ளாய் ப்ளஸ் எம்ப்ளாயர் ஷேரில் உள்ள அமௌண்ட்டையும் சேர்த்து தான் எனக்கு எடுக்கணும், நிறைய அமௌண்ட் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறவங்க ஸோ இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி construction of house, marriage, higher education, அப்புறம் பர்ச்சேசிங் ஆஃப் ஹவுஸு, ஸோ இந்த மாதிரியான ஆப்ஷனை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான அமௌண்ட் செட்டில் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.